கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இருபத்தி ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை, புதிய நாள் புதிய கால வேளைக்காக கர்த்தரை நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை பிலிப்பியர் நான்காம் அதிகாரம் ஆறு ஏழு வசனங்கள். நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றை குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். அப்பொழுது எல்லா புத்திக்கு மேலான தேவ சமாதானம் உங்களுடைய இருதயங்களையும் உங்கள் சிந்தைகளையும் கிறிஸ்து இயேசுக்குள்ளாய் காத்துக்கொள்ளும். Do not be anxious about anything. Do not be anxious about anything, but in everything by prayer and petition with thanksgiving present your request to God, and the peace of God which transcends all understanding will guard your hearts and your minds in Christ Jesus. கிறிஸ்துக்குள் மிக பிரியமானவர்களே, ஒரு சில நிமிடங்கள் மாத்திரம் இதை குறித்து நாம் தியானிப்போம். இன்றைக்கு அநேகர் தேவையில்லாத காரியங்களை மனதிலே போட்டு கவலைப்பட்டு கலங்குகிறதுனால் வாழ்க்கையில் எந்த விதமான பிரயோஜனம் இல்லை. தேவனுக்கு தெரியப்படுத்திவிட்டால் நாம் பிழைத்தோம். தேவனுக்கு ஸ்தோத்திரத்தோடு விண்ணப்பத்தோடு தெரியப்படுத்தாவிட்டால் நம்முடைய இருதயமும் சிந்தையும் பாதிக்கப்படுகிறது. கவலை. இன்னைக்கு ஹாஸ்பிட்டலில் போனால், டாக்டர்ஸ்ட ட்ரீட்மெண்ட்டுக்குன்னு போனால் அவன் சொல்கிறாங்க பர்ஃபெக்ட்லி ஆல் ரைட், பட் நீங்கள் மனதளவில் பாதிக்கப்படுறீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு என்ன சொல்கிறாங்க? நீங்கள் லாட் ஆஃப் ஸ்ட்ரெஸ், அதனால் நீங்கள் வாக்கிங் போங்க, யோகா போங்க, இப்படித்தான் அவங்களுக்கு தெரிந்த ஆலோசனைகளை கொடுக்கிறார்கள். அவர்கள் சொல்வதும் உண்மைதான். அவர்கள் அநேக காரியங்களை குறித்து கவலைப்படுகிறதுனால தான் சரீரம் பாதிக்கப்படுகிறது. தேவையில்லாத காரியங்களை குறித்து சிந்தைக்கு இடம் கொடுத்து இருதயத்துக்கு இடம், இது பைபிளே சொல்லியிருக்குது. கவலைப்படுகிறதுனால் உங்களுடைய இருதயம் உங்களுடைய சிந்தை காக்க அழிக்கப்படும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். உங்களுடைய கிறிஸ்து இயேசுக்குள்ள காக்கப்படணும்னா தேவனுக்கு தெரியப்படுத்தி விட்டால் நமக்கு ஒரு பாதுகாப்பு உண்டாகிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். மத்தேயு ஆறாம் அதிகாரம் முப்பத்தி மூணாம் வசனம் சொல்லுது, முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள், அப்பொழுது இவைகளெல்லாம் உங்களுக்கு கொடுக்கப்படும், கூட கொடுக்கப்படும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. Seeking first the kingdom and all these things will be added to you. கொடுக்கக்கூடிய தேவன், அவரை நோக்கி பார்த்துவோம் பார்ப்போம், அவருக்கு தெரியப்படுத்துவோம். மனதை போட்டு அழுத்தம் கொடுத்து கவலைப்பட்டு கலங்காதபடி ஆண்டவர் பார்த்து கொள்வார். நம்பிக்கையோடு இருப்போம். பிதாவே, இந்த நல்ல நேரத்திற்காக நன்றி. தேவையில்லாத காரியங்களை குறித்து கலங்கி தவித்து இருதயத்தை பாரம் கொடுக்காதபடி கர்த்தர் பார்த்து கொள்வார். நம்பிக்கையிலே வாழ நடக்க கிருபை பாராட்டும். ஜெபம் கேளு நல்ல பிதாவே, ஆமேன். வாழ்த்துக்களுடன் ஜெபங்களுடன் பாஸ்டர் ஜெபதாஸ்.